ஒரு வருடத்தில் இரண்டாவது பெரிய மாநாடு. தவெகாவில் களமிறங்கப்பட்ட ஆயிரம் கோடி விசாரிக்கும் உளவுத்துறை. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருகே இருக்கக்கூடிய பராபத்தி கிராமத்துல தான் தவெக மாநாடு நடந்துச்சு. அதாவது இரண்டாவது மாநில மாநாடு பெரிய அளவுல நிறைய எதிர்பார்ப்புகளை தாண்டி சிறப்பா நடந்துச்சுன்னு சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா சொல்லப்போனா கட்சி தொடங்கி ஒரு வருடத்துல ரெண்டு பெரிய மாநாடுகள் நடத்தப்பட்டிருக்காங்க. முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடந்துச்சு. ரெண்டாவது மாநாடு இன்னைக்கு நடந்திருக்கு. ஒரே வருஷத்துல திமுக அதிமுக கூட இவ்வளோ பெரிய இரண்டு மாநாடுகளை நடத்தினதே கிடையாது. ஆனா தமிழக வெற்றி கழகம் நடத்தி முடிச்சிருக்காங்க. இதனால இந்த மாநாடு தொடர்பா அரசு மேலிடமும் உளவுத்துறையும் கூட சில விசாரணைகள் நடத்த போறாங்களாம். ஒரு வருஷத்துல எப்படி இரண்டு பெரிய மாநாடு கூட்டங்கள் நடத்த முடியும்? இதுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகும். இதுக்காக ஃபண்டு யாரு விசாரணை பண்ண போறது? அதே மாதிரி உள்ள என்ன விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்க போறாங்களாம். ஏற்கனவே மாநாட்டுக்கு மாவட்ட நிர்வாகம் கடுமையான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கு. லட்சக்கணக்கானோர் பங்கேற்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுறதுனால மாநாடு சீரா நடைபெறுவதை உறுதி செய்யற வகையில பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் பலப்படுத்தப்பட்டிருக்கு. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கிறதுக்காக மாநாட்டுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பேருந்து மட்டும்தான் பங்கேற்பாளர்கள் பயணிக்கணும்னு கூட நியதிகள் இருக்கு. மாநாடு நடைபெறக்கூடிய நாள்ல கூடுதல் படைகள் நிறுத்தப்படும்ன்ற நிகழ்ச்சி நடைபெறும் கூடிய இடத்தை சுத்தி இரவும் பகலுமாவே கண்காணிப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் காவல்துறை சிறப்பா அறிவிச்சிருக்காங்க. வாகன போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துறதுக்காக, கூட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக முக்கிய சாலை முழுவதுமே பாதுகாப்பு பணியாளர்கள் இருந்துகிட்டே இருந்திருக்காங்க இருபத்தி நாலு மணி நேரமும். ஏன்னா ஐநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட மைதானத்துல மாநாட்டு பணிகள் முழு வீச்சுல நடைபெற்று வருதாம். ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் அமரக்கூடிய வகையில இருக்கை வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. ஐநூறு மீட்டர் நீளமுள்ள மேடை அமைக்கப்பட்டிருக்கு. பெண்கள், இளைஞர்களுக்குன்னு தனி பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் மிக பாரம்பரிய மாநாடா, அரசியல் திரட்டலா இது கருதப்படுது. இந்த மாநாட்டுல குறைஞ்சது பத்து லட்சம் பேர் பங்கேற்பாங்கன்னு கட்சி ஏற்பாட்டாளர்கள்லாம் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. எந்த விதமான அசம்பாவிதத்தையும் தடுக்கிற நோக்கில திருப்பரங்குன்றம் பகுதியில பத்து டாஸ்மாக் மதுபான கடைகள், நான்கு தனியார் பார்கள் இது எல்லாத்தையுமே இன்னைக்கு முடக்கி நிர்வாகம் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டா கடைபிடிச்சு பண்ணியிருக்காங்க. தமிழக அரசியலுடைய திராவிட கட்சிகளுக்கு ஒரு நம்பகமான மாற்றாக தங்களை முன்னிறுத்துறதுக்காக டிவிகே கட்சி லட்சத்துல செலவு பண்ணிட்டு இருக்காங்களாமா. பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் இருக்கனால பெருசாவே வந்துட்டு பாதுகாப்பும் இருக்கு. மூவாயிரத்துக்கு மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. உங்களுடைய கருத்து மாநாடு பத்தி என்னவா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் அனைத்துமே கண்ணியமா இருக்கணும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும்.